அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கினோம். இன்னைக்கு வர நல்லா கொண்டாடிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பதிவு எதுக்காகனா, இத்தனை நாள் நான் வந்து நம்ம பாடத்திட்டத்தில் படிச்சிருப்போம், அதில் படிச்சிருப்போம். நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அந்த சுதந்திரத்துக்காக, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவு எதுக்காகனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வாங்கின சுதந்திரம் இன்னைக்கு சுதந்திரமாக இருக்குதா, அதுக்காக தான். என் உள் மனசுலேருந்து நான் உங்களுக்கு என்னோட இதுலேருந்து நான் சொல்கிறேன். இப்போது நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம போராட்ட வீரர்களும் உயிரோடி போய் இருந்தாங்கன்னா, ஆங்கிலேயரை சுட்டு வீழ்த்ததுக்கு முன்னாடி நம்ம ஊழல் பண்ணுற அரசியல்வாதி, முக்கியமாக அரசியல்வாதி அப்படியே விட்டுடலாம், டெய்லி லஞ்சம் வாங்குறாங்க பார்த்தீங்களா அரசு ஊழியர், இவங்களாம் சுட்டு பொதுக்கிடுவாங்க. ஏன்னா என் மனசில் நான் இத்தனை நாள் அனலைஸ் பண்ணிட்டு சொல்கிறேன், நம்ம நாட்டில் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்லுவாங்க, ஏன் இந்தியா நாசமாக போயிட்டு இருக்குது, ஊழல் இப்படி நல்லாச்சு இல்லை ஏன் அப்படின்னு கேட்டால், இந்தியாவில் எப்படின்னா ஒருத்தன் தப்பாக இன்னொருத்தன் மேலே போடுவான். எக்ஸாம்பிள் வந்து ஏன்னு கேட்டால் அதுக்கு ஆன்சர் என்னென்னா, தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் சொல்லுவான். அது சொல்கிறது நம்ம சொன்னால் பிரச்சனை இல்லை, டெய்லி லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்கிட்டு இருக்க அரசு ஊழியர்கள் வந்து சொல்லுவாங்க, இது வந்து நாடு கெட்டு போகிறாங்க. டெய்லி லட்சக்கணக்கில் ஒரு எலெக்ஷன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது, இரநூறுபா வாங்குவோம் ஒருத்தன் குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் வாங்குவான். இந்த குவார்ட்டரும் பிரியாணி வாங்குறான் பார்த்தீங்களா, இவன் தான் காரணம்னு சொல்கிறான். அது தப்பு. அவன் ஒரு நாள் வாங்கிட்டு போகிறான், அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, அது தப்புன்னு நான் சொல்லலை. அவனை விட அதில் இன்றைக்கி நூற்றுக்கு பத்து பேர் தான் வாங்குறாங்க, எல்லாரும் திருந்திட்டு வந்துட்டு இருக்காங்க, நாடு முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க பாருங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லஞ்சம். எப்படி நாடு வல்லரசாகும்? அமெரிக்காவுக்கு கீழே இல்லை, இன்னும் ஒரு டாலர் சொன்னால் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய லெவலுக்கு போகும். காரணம் அப்படியும் போகலாம். ஊழல்னு ஒரு காரணம். நம்ம பெட்ரோல் தங்கம் அதையே தான் சொல்லிட்டு இருப்போம். ஒருத்தன் பாடத்தில் என்ன சொல்கிறானோ அதே தான் சொல்லிட்டு இருப்போம். நான் படிக்கும்போது சொல்லுவாங்க, வாத்தியாருக்கு தண்டை சம்பளம்பாங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, குழந்தைக்கு பிறப்பு பதிவு போனால் அங்கே லஞ்சம், பட்டா வாங்க போனால் அங்கே லஞ்சம், சொத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போனால் அங்கே லஞ்சம், போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பாஸ்போர்ட்டுக்கு கொடுக்க போனால் லஞ்சம். லஞ்சம் இல்லாத டிபார்ட்மெண்ட்டே இல்லை. அப்படி நாடு போயிட்டு இருக்குது. இதாக பெற்ற சுதந்திரத்தை பேணி பா பாதுகாப்பது நீங்களே சொல்லுங்க. நம்ம முன்னோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தந்தது. அன்னைக்கு இருந்தாங்கன்னா இன்னைக்கு இவங்க, அன்னைக்கு வெள்ளைக்காரன் அவன் நாட்டை வளப்படுத்துறதுக்கு இங்கே வந்தான். ஏன் வந்தான்? நம்மகிட்ட நிறைய வளங்கள் இருந்தது, அது ஒன்று. அப்புறம் நம்மகிட்ட ஜாதி வெறி இருந்தது, அது ஜாதி ஏற்றத்தால் வந்த பிரச்சனை. இன்னைக்கு என்ன இருக்குது, கூடவே ஒன்று அடிஷ்னலாக ஆட் ஆயிருக்குது, ஜாதி ப்ளஸ் அரசியலோட இதுக்காக மதம் வந்து ஆட் ஆயிருக்குது. அவ்வளோதான், நாடு ஒரு முன்னேற்றமும் இல்லை. இவ்வளோதான் நடந்துட்டு இருக்குது. வெள்ளைக்காரன் வந்து வளப்படுத்திட்டு போனான், அவன் நாட்டை வளப்படுத்தினான். இங்கேயும் வளப்படுத்திட்டு தான் போயிருக்கான். அவன் கட்டின ரயில்வே ஸ்டேஷன்லாம் பல்ல இழிச்சிட்டு நிற்கிது. நம்ம கட்டின எல்லாம் ஊழல் பண்ணது எல்லாம் என் மண்டையிலேயே வந்து இடிஞ்சு விழுது, பொசுக்குன்னு விழுது, சிரிக்குது சந்தி, அந்த மாதிரி இருக்குது.
நாட்டில் நாடு நல்லா இருக்கணும்னா, இப்போ ஒரு பிச்சைக்காரன் ரோட்டில் பைசா கேட்பான், நம்ம கொடுக்கவும் மாட்டோம். கையெடுத்து அழுது கேட்பான், கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி ஓட்டுக்கு காசு கேட்குறவனுக்கு நீ எதுக்கு கொடுக்குற, நீ நல்லா இரு. லஞ்சம் கேட்குற அரசு ஊழியர்கள் வந்து நீ நல்லா இரு, லஞ்சம் வாங்காமல் உன் வேலையை பாரு, உனக்கு தான் அரசாங்கம் சம்பளம் தருதா, எதுக்கு பிச்சை எடுத்து குலைக்கலாமே? இந்த ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு நாடு கெட்டு போகிறதுக்கு முக்கிய காரணம். இந்த ரெண்டு பேரையும் சரி பண்ணால் அரசாங்கங்கிறது அறுபது சதவீத அரசியல், இருபது சதவீதம் அரசு ஊழியர், எண்பதாச்சு. பாக்கி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற கார்பரேட் இவ்வளோதான். மக்கள் ஒன்றுமே பண்ண போடல. இந்த மதம் வந்தால் இவன் சரி பண்ணுவான், இந்த ஜாதி வந்தால் இவன் சரி பண்ணுவாங்கிறதுலாம் முட்டாள்தனம். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது அவ்வளோ பேரையும் அடி முட்டாளாக்குறாங்க. நாடு வல்லரசாகணும்னா இவங்க ரெண்டு பேரும் திருந்தினா மட்டும்தான் நாடு வல்லரசாகும். நம்ம அமெரிக்காவுக்கும் மேலே டாப்பில் போய் உட்காருவோம். இப்போலாம் விஷ் பண்ணுறது சுதந்திர தின வாழ்த்துக்கள், independenceday wishes, republic day விஷஸ்ன்னு அப்படி விஷ் பண்ணுறது எல்லாமே கூட்டத்தோடி கோவிந்தா போடுறதுக்காண்டி தான் பண்ண வேண்டியிருக்கிறது. வந்து நீங்கள் நாட்டை முன்னேற்றம் மாட்டீங்க. ஒரே ஊழல் ஊழல். பாவம் அந்த குடிகாரன் மேலே பழிய போட்டுருங்க. குடிகாரன் குடிச்சிட்டு போயினாலும் கூட உன்கிட்ட வாங்கின காசு உனக்கு கரெக்டாக ஓட்டு போட்டிருக்கான். ஆனால் நீ அப்படியா பண்ணுறதெல்லாம் ஃப்ராடுத்தனம். கவுன்சிலர் கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறான். அப்போ அதுக்கு மேலே இருக்க பதவியெல்லாம் எவ்வளோ போகும்? இதை நான் சொல்ல ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா நான் எலெக்ஷனில் நின்றுருக்கேன், நான் பார்த்துருக்குறேன். சின்ன எலெக்ஷன்னாலும் சரி பெரிய எலெக்ஷன், எலெக்ஷனில் நின்றாலே அவ்வளோதான். ஓட்டு போட்டிருக்கேன். என்னால் ஒரு பிரதமர் வந்திருக்காரு, என்னால் ஒரு சிஎம் வந்திருக்காரு நான் சொல்ல முடியும். ஓட்டு போட தகுதி இருக்குது, எல்லாமே நான் பார்த்துருக்குறேன். என்னோட ஸ்மால் ரெக்வஸ்ட் இல்லை பிக் ரெக்வஸ்ட் என்னன்னா, தயவு செஞ்சு லஞ்சம் வாங்காதீங்க. ஏன்னா இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா, இப்போ போகிற இடமெல்லாம் என்கிட்ட லஞ்சம் வாங்கியிருக்காங்க. நான் கொடுக்காத, என்கிட்ட வாங்காத, என்ன சொல்கிறது, என்னையே போட்டு பெண்டை கழுத்தி எடுக்காங்க. நம்ம சோசியல் மீடியாவில் அவ்வளோத்துக்கு இருப்போம். சரி, எதுக்கு தேவையில்லாமல்? ஏன்னா நான் ஊருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு. எதுக்குன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என் ஊரில் வந்து சென்டர் போட்டேன், இ சேவை மையம், பொது சேவை மையம் வச்சேன். அப்போ எனக்கு தெரியும் நம்ம அரசியல்வாதிகள் நம்ம மக்களை முட்டாளாக்குறாங்க. ஒரு நல்ல அடிப்படையில் இப்போ எனக்கு தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மூணு லாங்குவேஜ் சரளமாக தெரியும். இப்போ நான் எதுக்கு நம்ம பசங்க வந்து அரசியல் பிடியில் மாட்டி கிடக்குறாங்க. லாங்குவேஜ் வந்து நம்ம ஸ்கில்லில் கற்றுக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம இப்போ ஒரு ஸ்கில்லில் வந்து நான் டாக்டர்னு சொல்லி போய் பண்ண முடியாது. அதுக்கு படித்தா தான் ஆப்ரேஷன் பண்ண முடியும். இது இந்த மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரென்ஷியேட் தெரியறதுக்காக நான் போட்டிருந்தேன். மொழி என்பது ஜஸ்ட் ஒரு இதுதான் சொல்லி போட்டிருந்தேன். நீங்கள் வந்து இதை படித்தாதான், பாடத்திட்டத்தில் படித்தாதான் பெரிய ஆளாக முடியும்னு அப்படி இல்லை. மொழியை எந்த மொழியுமே வந்து தாய்மொழியில் கல்வி கற்றுக்கோங்க, நல்ல திறமையாக இருந்துக்கோங்க, ஸ்கில்லை வளப்படுத்திக்கோங்கன்னு சொல்லி நான் அப்படியே போட்டிருந்தேன். ஆனால் யாருமே இன்னைக்கு வேறு அதை கேட்கல. நான் ஒட்டின போஸ்டரை நான் குலசேகரபுரத்தில் ஒரு லைப்ரரியில் பண்ணியிருந்தேன், அதை கிழிச்சாங்க.
அப்போவே மனம் நொந்து போனேன். இந்த ஊருக்கு நல்லா பண்ணணும்னு இன்னும் உழைச்சிட்டு தான் இருக்கிறேன். எலெக்ஷன்லேயும் நின்று பாதிக்கப்பட்டேன். இன்றைக்கி என் தொழிலுக்கே அது பேரடியாக இருக்குது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, நல்லது பண்ணணும்னு நினச்சா நடுத்தரில் தான் வந்து நிற்போம்னு சொல்லி நான் பட்டுக்கிட்டேன். ஆனால் எனக்கு கடவுள் என்னை ஆசீர்வதிச்சுட்டே இருக்காரு, நான் நல்லது பண்ணிகிட்டே தான் இருப்பேன். முடிஞ்ச எனக்கு லஞ்சம் வாங்கியோ லஞ்சம் கொடுத்தோ வாங்கி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நான் என் சொந்த உழைப்பில் நிற்கிறேன். எனக்கு நூறு பேர் இருந்த கஸ்டமர் இன்றைக்கி பத் தொண்ணூறு பேர் விட்டு போயிட்டாங்கன்னா பத்து பேர் என்னை வாழ வைக்கிறாங்க. அந்த பத்து பேருக்காக நான் உழைப்பேன், மேல் மேலும் பண்ணுவேன். அது சோசியல் மீடியாவுக்குள்ளே வந்ததே என்னோடய நெட்வொர்க்கு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகணும், அதுக்காக தான். நாடு வளம் வரணும், நம்மளும் நல்லா இருக்கணும், ஊழல் இல்லாமல் இருங்க, குடிகார மேலே பழியக்கூடாதீங்க, நல்ல அரசியல்வாதியாக இருங்க, நாட்டை வளப்படுத்துங்க. அவ்வளோதான் என்னோட கோரிக்கை. இந்த வீடியோ வந்து ஒரு நாட்டை வளப்படுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கன்னு இல்லை, பிடிச்சா மட்டுமே தான் நாடு வந்து முன்னேறும். சரி, இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Ambed. Thank you.